வணக்கம் நண்பர்களே. இது வந்து அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. தற்பொழுது லெபனானிலிருந்து கிடைத்திருக்கின்ற செய்தி என்னவெனில், இந்த பேஜர் வெடித்து கிட்டத்தட்ட 3000 பேர் காயமுற்றிருக்கின்றார்கள். இந்த பேஜர் சம்பந்தமாக ஒரு முக்கியமான விஷயம் என்னவெனில், இது பலருக்கு இது தெரியாது, இந்த டெக்னாலஜி தெரியாது. பழையவர்களுக்கு அநேகமாக தெரியும். நாங்கள் எல்லாரும் பார்த்திருக்கின்றோம். இலங்கையில் கூட இந்த பேஜர்களை அவர்கள் பாவித்திருக்கின்றார்கள் அந்த காலத்தில். நான் நினைக்கிறேன் 90களில் இது பாவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை வந்து பெல்ட்டில் இடுப்பில் சொருகி இருப்பார்கள். இதுல வந்து மெசேஜ் வரும். அப்ப மெசேஜ் வந்து அந்த மெசேஜை பார்த்து திரும்ப அந்த மெசேஜுக்கு ஆன்சர் பண்ணலாம். இதுதான் பேஜர்கள். அப்ப இது தொலைபேசியை விட ஒரு பாதுகாப்பான டெக்னாலஜி என்று லெபனான் போராளிகள் இதனை பாவித்திருக்கின்றார்கள். இந்த பேஜர் வெடித்திருக்கிறது. அது 3000 பேர் வரை இப்பொழுது காயமுற்றிருக்கின்றார்கள். அநேகமாக எல்லோருமே படுகாயமுற்றிருக்கின்றார்கள். ஏன்னா இந்த பேஜர்கள் வந்து இடுப்பில் வைத்திருப்பார்கள், பெல்ட்டில் சொருகி வைத்திருப்பார்கள். அப்ப அது வெடிக்கும் பொழுது வயிற்று பகுதி தான் தாக்கம் அடையும். உடனடியாகவே வயிறு சிதறி இருக்கிறது. இது ஒரு பெரும் ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வாக உலகளாவிய ரீதியில் பார்க்கப்படுகிறது. இப்பொழுது தொலைபேசிகள் பாதுகாப்பானதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுகிறது. பேஜர்களே வெடித்திருக்கிறது என்றால் லெபனானில் 3000 பேர், அதாவது லெபனான் போராளிகள் 3000 பேர் இந்த பேஜர்ல தான் மெசேஜ்களை அனுப்பி கொண்டிருந்திருக்கின்றார்கள். ஏன்னா மொபைல் போன் பாதுகாப்பு இல்லை, அதனை இஸ்ரேல் வந்து உளவு பார்க்கும், அந்த இடங்களை சிக்னலை கவனித்து அவர்களை தாக்குவார்கள் என்பதற்காக பேஜர்களை அவர்கள் பாவித்திருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் தான் இப்பொழுது இந்த மிகப்பெரிய வெடிப்பும் அனர்த்தமும் நிகழ்ந்திருக்கிறது. ஹிஸ்புல்லா போராளிகள் தான் இதுல 3000 பேர் எல்லா இடங்கள்லையும் பல இடங்கள்ல ஒருத்தர் சாமான் வாங்கி கொண்டிருக்கும் பொழுது வெடித்திருக்கிறது, ஒருத்தர் வந்து பேங்கில் நிற்கும் பொழுது வெடித்திருக்கிறது, ஒருத்தர் கார்ல போகும் பொழுது வெடித்திருக்கிறது. அப்படி மிகப்பெரிய தாக்குதலாக இந்த தாக்குதலை மொசாட் நடத்தி இருக்கிறது, இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது என்றே லெபனான் தற்பொழுது முழுமையாக குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பேஜர்கள் வெடித்து 9 பேரை கொன்று, இதுவரையில 9 பேர், ஆனால் 3000 பேரும் கவலை கிடந்தன. என்ன வயிற்றுல வெடிக்கும் பொழுது கட்டாயம் அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உடல் அந்த வயிற்று பக்கமே சிதறிவிடும். ஏன்னா அவர்கள் எல்லோரும் இடுப்பில் தான் அதை கொண்டு வைப்பார்கள், பெல்ட்ல தான் அதை கொழி வைத்திருப்பார்கள். அதில் மெசேஜ் வரும், அதை பார்ப்பார்கள். அதற்கு பிறகு அவர்கள் தங்களுடைய தாக்குதல் திட்டங்களை திட்டமிடுவார்கள். ஆகவே மொபைல் போனை விட இது பாதுகாப்பு என்று நினைத்தா இது வெடித்து சிதறி இருக்கிறது. 3000 பேஜர்கள் வெடித்திருக்கிறது. லெபனான் முழுவதும் வெடித்ததில் 2 பேர் இதுவரையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 10 வயது சிறுமி 3 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக உடனடி தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் இது பற்றி எந்த கருத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. லெபனான் முழுவதிலும் ஒரே நேரத்தில் அதன் உறுப்பினர்கள் பயன்படுத்திய பேஜர்கள் வெடித்து குறைந்தது இதுவரையில 9 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று புதிய தகவல்கள் வந்திருக்கின்றன. 3000 பேர் காயமுற்ற நிலையில் மத்திய கிழக்கிலே பதட்டங்கள் அதிகரித்த இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி கொடுப்பதாக ஹிஸ்புல்லா இப்பொழுது சொல்லியிருக்கிறது. ஆனால் எவ்வளவு தூரம் ஹிஸ்புல்லா இதற்கு பதிலடி கொடுக்கும் என்பது ஒரு மிக பெரும் கேள்வியாகவே இருக்கிறது. ஏனெனில் இப்ப இஸ்ரேலோடு மோதுவதற்கு ஹிஸ்புல்லாவுக்கான முழுமையான பலம் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. லெபனான் எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தனது போராட்டத்தையும் சேர்த்து அக்டோபர் 7ஆம் தேதி அன்று ஹமாஸ் தாக்குதல்களால் இந்த தூண்டப்பட்ட போரின் நோக்கங்களை விரிவுபடுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு குண்டுவெடிப்புகள் குறித்து இஸ்ரேலிய இராணுவத்திடமிருந்து உடனடியாக கருத்துக்கள் எதுவும் வரவில்லை. என்னென்னா அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் வந்து ஹமாஸுக்கு அடிக்க போறது என்று சொன்னதற்கு பிறகு 8ஆம் திகதியிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ச்சியாக அவர்கள் தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள் இஸ்ரேல் மீது. லெபனானின் சுகாதார அமைச்சர் ஃபிராஸ் அபியாத் செவ்வாய்க்கிழமை அன்று நடந்த இந்த குண்டுவெடிப்புகளில் 10 வயது சிறுமி உட்பட பலர் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார். இது குண்டுவெடிப்பல்ல, பேஜர் வெடிப்பு என்றே நாம் சொல்லுவோம், அப்பத்தான் அது விளங்கும். 2750 பேர் உடனடியாக காயமடைந்தார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் ஆபத்தான நிலையில் இருக்கின்றார்கள். முகம், கை, வயிறு போன்ற இடங்கள்ல தான் இந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மூத்த ஹிஸ்புல்லா தலைவர்களுக்கு எதிராக இஸ்ரேல் பல மாதங்களாக இலக்கு வைத்து படுகொலைகளை செய்ததை தொடர்ந்து வெளிப்படையான ஒரு நாச வேலை தாக்குதல் இது என்று ஹிஸ்புல்லா தரப்பு சொல்கிறது. அமெரிக்கா அதிகாரிகள் இரண்டு தரப்புக்கும் இடையிலான பதட்டங்களை இப்ப எப்படியோ லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த பதட்டங்களை தணிப்பதற்காக முயற்சித்த போதும் இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு லெபனான் மீது தரைவழி படையெடுப்புக்கு உத்தரவிடலாம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. லெபனான் போராளிகளை ஆதரிக்கும் ஈரான் மற்றும் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை கொன்ற நிலையில் தெஹ்ரானில் நடந்த குண்டுவெடிப்புக்கு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதை தடுக்கும் அமெரிக்காவின் முயற்சிகளை இது தடம்புரள வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 3000 பேஜர்கள் வெடித்ததுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப கையடக்க தொலைபேசி சிக்னல்கள் மூலம் கண்காணிக்கக்கூடிய அதன் உறுப்பினர்களின் இலக்கு படுகொலைகளை தடுப்பதற்காக ஹிஸ்புல்லா பின்பற்றிய குறைந்த பழைய தொழில்நுட்ப இந்த பேஜர்களை பயன்படுத்தி கொள்வதற்காக இந்த பேஜர்களை பாவித்த நேரம் இது வெடித்திருக்கிறது என்பது மிக பெரும் அந்த டெக்னாலஜியின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்ட ஒரு மிக பெரும் தாக்குதலாக இது இருக்கிறது. இதுல என்ன பிரச்சனைன்னா, பெய்ரூட்டில காயமடைந்தவர்களில் பெய்ரூட்டில் உள்ள ஈரான் தூதுவர் முஜ்தபா அமானியும் உள்ளடங்குவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்ப சர்வதேச ஊடகங்கள் BBC, Al Jazeera போன்றவைகள் இந்த தகவலை வெளியிடும் பொழுது, இவர் ஏன் இந்த பேஜரை வைத்திருந்தார், ஈரான் அம்பாசிடர் ஏன் இந்த பேஜரை வைத்திருந்தார், அவருக்கும் ஹிஸ்புல்லாவுக்குமான இந்த தொடர்பு மிக தெளிவாக இதுல தெரிய வருகிறது என்ற விஷயங்களை சொல்ல வருகின்றார்கள். இப்பொழுது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில பெரும் பதட்டமாய் இருக்கிறது. கடந்த 3 வாரங்களாக நிலவிய அமைதி அற்ற நிலைமைக்கு மேலும் இப்பொழுது ஒரு போரின் பக்கம் தள்ளுவதாகவே இந்த விஷயம் இருக்கிறது. 3000 பேர் மீது தாக்குதல் நடத்துறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆகவே இந்த பேஜர்கள் மற்றும் தொலைபேசிகள் மூலமாக தாக்குதல் நடத்தப்படுமா? அதான் இப்ப BBC, CNN போன்ற மிகப்பெரிய ஊடகங்களில் இருந்து பேட்டி எடுக்கும் பொழுது, இப்பொழுதுதான் இந்த பேஜர்னா என்னென்று மக்களுக்கு தெரிய வருது. பேட்டி எடுக்கும் பொழுது அவர்கள் தெரிவிக்கின்றார்கள், இப்ப மொபைல் கையில வைத்திருக்கிற இந்த மொபைல் போன்களும் வெடித்து விடுமா என்கின்ற அச்சம் மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. லெபனான் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் இந்த பேஜர் வெடிப்புகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அழுத்தம் என்று அழைத்திருக்கின்றார், சொல்லியிருக்கின்றார். சரி, இருந்தும் கூட இஸ்ரேல் இவ்வளவு தூரம் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றது. இந்த தொழில்நுட்பம் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப பேஜர்களை கண்டுபிடித்து அதனையே வெடிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரேல் அதனுடைய தொழில்நுட்பத்தை விரிவுபடுத்தி இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது மிக பெரும் பிரச்சனை. அப்ப பேஜர்கள் வெடித்தா மொபைல் போன்களும் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதை மறக்க முடியாமல் இருக்கிறது. இப்ப மொபைல் போனோ லேப்டாப்போ அல்லது உங்களோட ஐபேட்டோ ஐபோனோ எந்த போனையும் யாரும், அதாவது இன்டெலிஜென்ஸ் உலகத்துல உள்ள புலனாய்வு துறையினர் கையாளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் பார்ப்பார்கள். ஏன்னா இப்ப சில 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 பேர் அந்த சர்ச் பண்ற விஷயங்கள், தேடின விஷயங்களை அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த கொலைக்கு முதல் இந்த விஷயத்தை இவர் தேடி இருக்கிறார் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே என்ன தேடினாலும் என்ன விஷயம் நீங்கள் போன்ல செய்தாலும் உடனடியாக அந்த தகவல்கள் இங்க உள்ள புலனாய்வு பிரிவினருக்கு சென்றுவிடும். ஹிஸ்புல்லா சொல்லுது, போராளிகளில் பலர் இறந்திருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்கு ஒரு நியாயமான தண்டனையை நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இதுல என்னன்னா, ஹிஸ்புல்லா அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அலி அம்மாரின் மகனும் இந்த குண்டுவெடிப்புகளில் உயிரிழந்ததாக ஊடகங்கள் சொல்கின்றன. சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகளும் இந்த பேஜர் தாக்குதலிலே காயமடைந்திருக்கிறார்கள். அப்ப சிரியா, லெபனான் இந்த இரண்டு இடங்களிலும் யார் யாரெல்லாம் ஹிஸ்புல்லாக்கள் பேஜர்கள் வைத்திருந்தார்களோ அந்த அந்த நெட்வொர்க்கை கண்டுபிடித்து அதனை வெடிக்க வைத்திருக்கின்றார்கள். இப்ப பலர் டமஸ்கஸில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் என்று இங்கிலாந்தை தளமாக கொண்ட மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. அப்ப தனியே லெபனானில் மட்டுமில்லை, சிரியாவிலும் கூட சில புரட்சிகர காவலர்கள், ஈரானின் புரட்சிகர காவலர்களோடு இணைந்த பலரும் கொல்லப்பட்டதாக சஃபரின் நியூஸ் தெரிவித்திருக்கிறது. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையிலே இது எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறுவது மிக விரைவில் தெரிய வரும் என்று சொல்கின்றார்கள். இனி காசா முடிந்து விட்டது. இனி அதில் பேச்சுவார்த்தை செய்து ஹமாஸை எவ்வாறு ஏனையவர்களின் வழிக்கு கொண்டு வருவது என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த குண்டுவெடிப்புகளுக்கு பிறகு டெல் அவிவில் உள்ள பாதுகாப்பு தளத்தில் உள்ள பாதுகாப்பு அமைச்சின் தலைமையகத்தில் நெத்தன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கலண்ட் மற்றும் பிற பாதுகாப்பு தலைவர்கள் அண்டர் கிரவுண்ட்ல பதுங்கி கொண்டார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன, செய்திகள் சொல்கின்றன. மூத்த தளபதிகள் எல்லோரும் இந்த தாக்குதல் அச்சம் காரணமாக ஹிஸ்புல்லா கட்டாயம் இதற்கு தாக்குதல் நடத்தும் என்கின்ற காரணத்தினால் அண்டர் கிரவுண்ட்ல போய் பதுங்கி கொண்டார்கள் என்று தெரிய வருகிறது. ஆனால் இஸ்ரேலிய மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் முன்னணி கட்டளை அதிகாரிகளிடம் இந்த சம்பவத்திற்கு பிறகு ஹிஸ்புல்லாவின் தாக்குதல், லெபனானின் தாக்குதல் தீவிரமடையும் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. இஸ்ரேலிய ஷின்பெட் பாதுகாப்பு நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட முக்கியமான ஒரு அறிக்கையின் பிரகாரம் இந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் மீது நடத்தப்பட்ட கொலை முயற்சிக்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல், பேஜர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்ப என்னன்னா, இப்ப பேஜரை மட்டும் வைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு டெக்னாலஜியை இஸ்ரேல் வெளியிட்டதன் பிறகு இதை எல்லோரும் முயற்சி செய்து பார்க்க சந்தர்ப்பம் இருக்குது. அது ரஷ்யாவாக இருக்கட்டும், ஏனைய நாடுகளாக இருக்கட்டும், முயற்சி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்ப அதை எங்கெங்கெல்லாம் வெடிக்குமோ தெரியாது. இப்ப அக்டோபர் 8ஆம் தேதி இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே போர் ஆரம்பித்ததிலிருந்து பெய்ரூட் மூன்றாவது முறையாக குறிவைக்கப்பட்டிருக்கிறது இந்த பேஜர் தாக்குதலின் மூலமாக. தற்போதைய காசா போரை ஆரம்பித்த பிறகு தெற்கு இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலுக்கு முந்தைய நாள் லெபனான் போராளிகள் இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவினார்கள். லெபனான் முழுவதிலும் உள்ள மருத்துவமனைகள், நோயாளிகள் இப்பொழுது லெபனான் முழுவதிலும் உள்ள மருத்துவமனைகளில் இந்த தாக்குதலுக்குள்ளானவர்கள் 3000 பேருன்னா எவ்வளவு இடம் வேணும், எவ்வளவு மருத்துவமனைகளில் கட்டில்கள் வேணும். நோயாளிகளின் வருகையால் நிரம்பி வழிந்தன. மேலும் காயமடைந்தவர்களுக்கு தங்குவதற்கு டயரில் ஒரு கள மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கிறது. லெபனான் தென்னகரமான டயர் என்கின்ற இடத்திலே ஒரு மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கிறது டெம்பரரியா. ஆம்புலன்ஸ் சைரன் ஒலிகள் தான் இப்பொழுது லெபனான் முழுவதும் கேட்டுக்கொண்டு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பல நோயாளிகள் காவு வண்டிகளில் கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது சாதாரணமான விஷயம் இல்லை. நாடு முழுவதிலும் உள்ள பேஜர்கள் வெடித்து முதன்மையாக ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் காயமடைந்ததாக பாதுகாப்பு வட்டாரங்கள் ஏற்கனவே தெரிவித்தன. இது ஒரு அதிநவீன தாக்குதல். இது எவ்வாறு நடத்தப்பட்டது என்பதை பாதுகாப்பு ஆய்வாளர்கள் ஆராய்ந்து வருகின்றார்கள். இப்பொழுது இது ஒரு பெரும் அதிர்ச்சியை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது முதலாவது கேள்விப்பட்ட விஷயம் தானே. இப்ப பேஜர் வெடித்து ஒருத்தர் இறப்பதுன்னா ஒரு சாதாரண, இது இவ்வளவு பேஜர் எப்ப ஆரம்பிக்கப்பட்டதோ அதிலிருந்து இதுவரையும் இப்படியான ஒரு விஷயம் இல்லை. ஆனா இந்த லித்தியம் பேட்டரிய எல்லாத்துலயும், இப்போ போன்லயும் இருக்குது, எல்லாத்துலயும் லித்தியம் பேட்டரி தான் இருந்து கொண்டிருக்கு. அப்ப இந்த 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 லித்தியம் பேட்டரி வெடிக்கக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜியை வந்து இஸ்ரேல் முன்னெடுத்து இருக்கிறதுண்டா அது மிகப்பெரிய ஆபத்து. இப்ப இஸ்ரேல்ல மட்டுமில்லையே விஞ்ஞானிகள் இருக்கின்றார்கள், உலகம் முழுவதிலும் விஞ்ஞானிகள் இருக்கின்றார்கள். அப்ப இது தொடர்பாக ஆராய்ச்சியாளர்கள் இருக்கின்றார்கள். அப்ப மற்ற மற்ற நாடுகளும் ஏனைய நாடுகளில் உள்ளவர்களை தாக்குவதற்கு இந்த டெக்னாலஜியை பாவித்தா என்ன நடக்கும், உலகளாவிய ரீதியில் என்ன நடைபெறும் என்கின்ற மிகப்பெரிய அச்சம் தற்பொழுது தோன்றியிருக்கிறது. இது ஒரு போராட்ட குழுவினுடைய பேஜர்களை வெடிக்க செய்தது மட்டுமல்ல, இந்த டெக்னாலஜியை ஏனையவர்கள் கண்டுபிடித்து உலகளாவிய ரீதியில் இப்ப எங்கே இருந்தும் வெடிக்க செய்யலாம் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. இப்ப லெபனாண்ட சுகாதார அமைச்சகம் சொல்லுது, நாடு முழுவதிலும் உள்ள மருத்துவமனைகளை அதிகபட்ச எச்சரிக்கையில் வைத்திருக்கிறது மற்றும் வயர்லெஸ் தகவல் தொடர்பு சாதனங்களிலிருந்து விலகி இருக்குமாறு குடிமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. வயர்லெஸ் தகவல் தொடர்பு சாதனம் என்றால் மொபைல் போன் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப மொபைல் போனுக்கு உள்ளாலையும் வெடிக்க செய்ய முடியும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. லெபனானின் பிற பகுதியிலிருந்து தனித்தனியாக ஹிஸ்புல்லா தனது சொந்த தொடர்பு வலையமைப்பை பராமரிக்கிறது. பல ஹிஸ்புல்லா தளபதிகளின் இலக்கு இலக்கு தாக்குதல்களில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதால் இஸ்ரேல் குழுவினருடைய தொலைத்தொடர்புகளை ஊடுருவ முடிந்தது என்ற சந்தேகம் அக்டோபர் முதல் லெபனானுக்கு இருக்கிறது. ஆனால் இப்ப என்ன பிரச்சனைன்னா, இஸ்ரேலிய உளவுத்துறையின் ஸ்பைஸ் அக்கவுண்ட்ஸ் ஆமகெடான் மற்றும் இஸ்ரேலிய உளவுத்துறை பற்றிய பிற புத்தகங்களின் இணை ஆசிரியரான ஜோசி மெல்மன் தெரிவிக்கும் பொழுது, இது முற்றிலும் ஒரு மொசாட் நடவடிக்கையின் அனைத்து அடையாளங்களையும் கொண்டிருக்கிறது. யாரோ சிறிய வெடிபொருட்கள் அல்லது பத்தக்கூடிய தீப்பற்றக்கூடிய பொருட்களை பேஜர்களுக்குள் வைத்திருக்கின்றார்கள். அவை சமீபத்தில் வழங்கப்பட்டன என்பதை தான் புரிந்து கொள்வதாக தெரிவிக்கின்றார். அப்ப பேஜருக்குள்ள எப்படி கொண்டு போய் வெடி பொருட்களை வைக்கிறது? ஏன்னா அது வெடிச்சேன்னா பயங்கரமான சேதமா இருக்குது. அதை பார்க்கிற நேரம் வயிறெல்லாம் வெடித்து இங்க ரத்தமாகவே இருக்கிறது உடல் முழுக்க. அப்ப அந்த பேஜர் விற்பனை நிலையங்களோடு இவர்கள் இஸ்ரேல் மொசாட் ஊடுருவி இந்த விஷயத்தை செய்ததா என்கின்ற கேள்வி எழுகிறது. அப்ப எந்த கம்பெனியையும் நம்ப இயலாமல் இருக்கிறது. ஹிஸ்புல்லாவில் உள்ள அதிகமானவர்கள் இந்த பேஜர்ல தான் தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். உயர்மட்ட தளபதிகள் கூட இந்த பேஜர் மூலமே தகவல்களை பகிர்ந்திருக்கிறார்கள். லெபனான் குழுவினரால் அவர்கள் பயன்படுத்தப்பட்ட பேஜர்கள் இவ்வளவு ஆபத்தானவை என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. இப்ப மொபைல் போன்கள் தங்கள் தகவல் தொடர்புகளை கண்காணிக்கவும் மற்றும் ஏவுகணை தாக்குதலை கண்டறியவும் இஸ்ரேலிய உளவுத்துறையால் கண்காணிக்கப்படுவதாக அஞ்சித்தான் அவர்கள் பேஜரை பாவித்தார்கள். ஹிஸ்புல்லாவை மீண்டும் மீண்டும் ஊடுருவ முடியும், ஹிஸ்புல்லா மீது ஊடுருவல் தாக்குதல் நடத்த முடியும் என்பதற்கு இது முக்கியமான ஒரு கேள்வி என்கின்றார் அவர். ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார். ஹிஸ்புல்லாவுடன் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலிய பிரதமர் பாதுகாப்பு படை தலைவர்களுடன் உயர்மட்ட பாதுகாப்பு ஆலோசனைகளை நடத்தும் வேளையில் இந்த சம்பவம் நடந்ததாக இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இங்க பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது, அங்க வந்து லெபனான்ல வெடித்திருக்கிறது. இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் மோசமாக உள்ள நகரங்களில் இருந்து வெளியேற்றப்பட்ட பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிகளை திரும்ப அங்கு போய் இருக்கும் முடிவுகளை யோசித்திருக்கிறது இஸ்ரேல். ஆனால் இப்பொழுது ரொக்கெட் தாக்குதலை ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து ஏவிக்கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தெற்கு லெபனானில் உள்ள எல்லை பகுதியில் தங்களை தங்க வைக்க முடியாது, மக்கள் போய் வாழ முடியாது என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே எப்படியாவது ஹிஸ்புல்லாவை அடக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலையில் எந்த வழியாவது இஸ்ரேல் கையாளக்கூடிய ஒரு நிலைமையாக இது இருக்கிறது. இப்ப சமீபத்திய நாட்களில் ஊடக அறிக்கைகளின் படி நெதன்யாகு கெலன் பாதுகாப்பு மந்திரி பதவியிலிருந்து அவரை நீக்குவது குறித்து பரிசீலித்து வருகிறார். எனில் இந்த அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய தலைமை மாற்றமாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு முழுமையான மோதலுக்கு போக வேண்டும் என்று நெதன்யாகு விரும்புகின்றார். ஆனால் பாதுகாப்பு அமைச்சர் கெலன் வந்து அதை விரும்ப இல்லை. இதன் காரணத்தினால் அவரை மாற்றிவிட்டு வேறு ஒருத்தரை போட்டு இப்பொழுது ஹிஸ்புல்லாக்கு எதிரான முழுமையான மோதலுக்கு செல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது. காசாவில் ஹமாஸுக்கு எதிராக சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் லெபனானில் ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கையை கலன் தொடர்ந்து எதிர்த்ததாக நம்பப்படுகிறது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் சப்ளை செய்கிறதுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும் என்று, அதாவது போர் ஆயுதங்கள் இப்ப ரெண்டு பேரையும் கவனிக்க வேண்டும், ஹமாஸையும் கவனிக்கணும், ஹிஸ்புல்லாவுக்கும் அடிக்க வேண்டும் என்றால் கஷ்டம் என்று கலன் சொல்லியிருக்கிறார். ஆனால் நெதன்யாகு எப்படியாவது அடிக்க வேண்டும் என்று போர் நடத்த வேண்டும் என்று சொல்கின்றார். அதோடு இஸ்ரேல் மீது ஹூத்தி ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கால ஈரான் வந்து அணுசக்தி தொடர்பாக இப்பொழுது தொடர்ச்சியாக பேசி வருகிறது. இப்ப இந்த சூழ்நிலையில் எவ்வாறு இது முழுமையாக நடைபெறப் போகிறது என்பது பெரும் கேள்விக்குறி. ஆனால் இன்னும் நிறைவாக இந்த பேஜர் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மொபைல் போன்கள் என்ன விளைவுகளை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தும் என்பது யாருக்கும் தெரியாத ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. உலகம் இப்பொழுது தொழில்நுட்ப ரீதியாக யுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் எங்கு போய் முடிய போகிறது என்பது மிக பெரும் கேள்விக்குறி. மற்றும் ஒரு தகவல்களோடு சந்திப்போம். வணக்கம்.